அனைவருக்கும் வணக்கம். தற்போது பார்க்கக்கூடியது நெல் இலைக்கீற்று நோய் என்று சொல்லக்கூடிய பாக்டீரியல் லீஃப் ஸ்ட்ரீக். இது மிக முக்கியமான பாக்டீரியா நோயாகும். இந்த நோயானது தற்போது மழை பெய்துவிட்டு பனி அதிகமாக பெய்வதன் காரணமாக அனைத்து சம்பா நெல் பயிர்களையும் தென்படுகின்றது. இவற்றினை கட்டுப்படுத்துவதற்கு நம்ம அவசியம் பூஞ்சான கொல்லி தெளிக்கணும். இந்த நோயினுடைய தாக்கம் இலையில் மஞ்சள் கலராக கோடு கோடாக இருக்கும். பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நுனியில் கருக ஆரம்பிக்கும். பின்பு இலைக்கீற்று மாதிரி மாறிடும். இவற்றினை கட்டுப்படுத்துவதற்கு அவசியம் பூஞ்சான கொல்லியும் பாக்டீரியா நோய் எதிர்ப்பு மருந்தும் தெளிக்க வேண்டும். இவற்றினை கட்டுப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பூஞ்சான கொல்லியான காப்பர் ஆக்சி குளோரைட் 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 முதல் 3 கிராம், அதனுடன் நோய் எதிர்ப்பு மருந்தான ஸ்ட்ரெப்டோமைசின் ப்ளஸ் டெட்ராசைக்ளின் ஒரு ஏக்கருக்கு 18 கிராம், அதனுடன் அவசியம் ஒட்டு பசை கலந்து தெளிப்பதன் மூலம் இந்த நோயினை எளிதாக கட்டுப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.